ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் hotel style saravana bhavan idli sambar எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் 100 கிராம் வந்துட்டு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு 50 கிராம் வந்துட்டு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 3 தக்காளி சேர்த்துட்டு ஒரு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் அளவுக்கு வந்துட்டு வேக விட்டுக்கோங்க. அது வேகிற கேப்பில் நம்ம ஒரு வறுத்து அரைக்கக்கூடிய ஒரு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் வந்துட்டு மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 2 ஸ்பூன் வந்துட்டு மல்லி, ஒரு 2 வத்தல் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி விடுங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் துருவன தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி விடுங்க. ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்துட்டு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு சைடில் வச்சுட்டு குக்கர் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உள்ளே வந்து செக் பண்ணி பாருங்கள். தக்காளி வந்துட்டு நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நல்லா மசிச்சு விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க பருப்பு எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஆஃப் சைஸ் லெமன் வந்துட்டு லெமன் சைஸில் புளி எடுத்துகிட்டு புளி கரைச்சல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டுக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்மளோட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொத்தமல்லி கட் பண்ணி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு சுவையான சரவணபவன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ்.